Hi friends, welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது பொட்டுக்கடலையை வச்சு எப்படி ஒரு பர்பி செய்யலாம்னு பார்க்க போறோம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து நம்மள்ட்ட எதுவும் பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க கவலையே பட வேண்டாம். வீட்டுல இருக்கிற பொட்டுக்கடலை, தேங்காய், சர்க்கரையை வச்சு ஒரு பர்பி செஞ்சு கொடுத்துடலாம் சீக்கிரமாவே. ஸோ நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பசங்க விரும்பி விரும்பி கேட்பாங்க. ஸோ புதுவிதமான பர்பி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பொட்டுக்கடலை பர்பி செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதே கப் அளவு ஒரு கப்பு துருவின தேங்காய், ஓ இந்த அதே கப்பால ஒன்றரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் ஒயிட் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட எடுத்துக்கலாம். ஸோ தேவையான பொருட்கள் இவ்வளோதான். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சிங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு நம்ம இது துருவினோம் இல்லையா, அந்த தேங்காவை லைட்டா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வதக்கி எடுத்து அதை அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் பவுடர் மாதிரி கிடைக்கும். ஏன்னா அப்படியே போ சேர்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் தான் தாங்கும். ப்ளஸ் வதக்கிட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு டென் டேஸ் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். ஸோ அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதக்கி எடுத்தா போதும். அதோட நிறம் மாற தேவையில்லை. அதோட ஈரத்தன்மை போயிட்டு அரைக்கிற அளவுக்கு மிக்ஸ் ஆனாலே போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஸோ தேங்காய் வந்துட்டு நம்ம அந்த கருப்பாய் அரைக்க வேண்டாம், திருவ வேண்டாம். அந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் திருவி எடுத்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இதை ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அதே மாதிரியே நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலையும் லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். அதோட பச்சைத்தன்மை போனா போதும், கலர் மாற வேண்டாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டுமே கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கின தேங்காவை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நைஸா பவுடரா எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு தேங்காவை. இதே மாதிரி நம்ம வறுத்து வச்ச பொட்டு கடலையும் அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நெக்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சிங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு அது கொஞ்சமா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா நுரைச்சி வந்துடுச்சு. ஸோ ஒரு கம்பி பதம் ஸ்டேஜ் நம்மளுக்கு வந்தது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ண தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டா அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை மாவையும் கலந்துக்கலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. கைவிடாம கிண்டுங்க, அப்பதான் கெட்டி பிடிக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு திரண்டு வருது பாருங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, அடிப்பிடிக்காத அளவுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு திரண்டு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நெய்யோ இல்லை எண்ணெயோ அதிகமாக சேர்க்க போறதில்ல. லைட்டாக மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மிக்ஸ் பண்ண பிறகு எவ்வளோ அழகாக திரண்டு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ பாத்திரத்தில் எதுவும் ஒட்டாமல் நல்லா அழகாக மிக்ஸ் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஒரு தட்டில் ஆயில் நெய் மிக்ஸ் பண்ணி நல்லா தடவி வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரே இருந்துச்சுன்னா ட்ரேல கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட நம்ம ரெடி பண்ணதை பொட்டுக்கடலை மாவு வந்துட்டு இது கூட பிளேட்ல போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா தட்டி விட்டுக்கோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கொஞ்சம் ஆறி வந்துட்டு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம பீஸ் போட்டுடலாம். பீஸ் போட்டு இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்மளுக்கு பொட்டுக்கடலை பர்பி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ வந்துட்டு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.